இனி நம்ம மூன்றாம் பாவகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். மூன்றாம் பாவகம் தொடர்புகள் ஸ்தானம். ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷப லக்னமாக எடுத்துக்கலாம். லக்னம் ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, மூணாம் வீடு. கடகமாக மூணாம் வீடாக வரும். அங்கே புதன் ராகுன்னு நான் சும்மா ஒரு சாம்பிள் போட்டிருக்கேன். மூணாம் வீடுனா முதல்ல பார்க்கலாம். மூணாம் வீடுனா வந்து இளைய சகோதரம், தொடர்புகள் ஸ்தானம், கம்யூனிகேஷன்ஸ், தகவல் பரிமாற்றம், எந்த தகவல் எல்லா விதமான தகவலும் பரிமாறிக்கிறது. அப்புறம் நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், யங்கர் பிரதர்ஸு, அண்டை வீடு, அண்டை நாடு, அப்புறம் கழுத்து, தொண்டை, நரம்பு மண்டலம், காது, காதுல வர நோய்கள், பிரச்சனைகள், அணிகலன்கள், அந்த கேர்ள்ஸ் வேர் பண்ணக்கூடிய காது யூஸ் பண்ணக்கூடிய அங்கே எல்லா பொருட்களும் மூணாம் வீடு தான் வந்து. அப்புறம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகிறது, ஒருத்தரோட தைரியம், வீரம், வீரியம், பராக்கிரமம், துணிச்சல், விடாமுயற்சி, தொடர்ச்சியாக முயற்சி பண்ணியிருக்காரு, போராட்டமாகவே இருக்காங்க மூணாம் வீடுனா வந்து. அது இல்லாமல் வந்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ், அந்த தகவல் தொழில்நுட்பம், முக்கியமாக இந்த மீடியா துறை, அந்த பத்திரிகையாளர்கள், நூலகம், கான்ட்ராக்டர்ஸ், என்ன கான்ட்ராக்ட் ஒர்க்கு, நீங்கள் எந்த விதமான கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து பார்த்தாலும் மூணாம் பாவத்தோட தொடர்பு தான் அங்கே இருக்குமே வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்னால் வந்து. அதோட வந்து இந்த ப்ரெஸ்ஸு, இந்த பிரிண்டிங்கு, ப்ரெஸ்ஸு, புக்ஸு, இதெல்லாம் வந்து மூணாம் பாவத்தை சம்மந்தப்பட்டது தான். தைரியம் தான் முதன்மையான விஷயம். நம்ம வீரியமும் அதில் அடக்கமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து புதனும் ராகு மூணாம் பாவத்தில் இருக்காங்க. புதன்னா தெரிஞ்ச விஷயம் தான், அறிவு, தெளிவு, புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, கம்யூனிகேஷன். புதன் கரெக்டாக மூணாம் பாவம். காலச்சக்கரத்தில் மேஷம் ஒன்றாம் வீடுனா ரெண்டு ரிஷபம், மூணு மிதுனம், வீட்டதிபதி புதன். இந்த மூணாம் பாவத்தோட பெரும்பாலும் காரங்கள் புதனோட ஒத்துப்போம். நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருக்குது, கம்யூனிகேஷன், தகவல் பரிமாற்றம் செய்கிறது வந்து. அதோட வந்து இந்த பேங்க் ஸ்டேட் பேங்க் டிரான்சாக்ஷன்ஸு, தினசரி வர அக்கௌண்ட்டில் வந்து போகிற பணங்கள், இந்த புதன் சம்மந்தப்பட்டது தான். ரொம்ப யார்கிட்டும் பகைக்காமல் எல்லாரையும் வந்து அரவணைச்சு போயிட்டு இருக்கிற புதன். அறிவாளி, புத்திசாலி தான் புதன்னாவே வந்து. நண்பர்கள், காதலன், காதலி, இதெல்லாம் புதன் சம்மந்தப்பட்டது தான். குழந்தைகள், அதுவும் புதன் தான் வந்து. இதனால அறிவு தரக்கூடிய பிளானட். ராகுனா வந்து சீட்டிங் பிளானட்டு, அறிவு திருடர்கள், நல்ல அறிவாளி, ரொம்ப நுட்பமாக யோசிப்பார் புதன். ராகு வந்து எப்படி சீட் பண்ணலாம் இந்த உலகத்தை, இன்னைக்கு இந்த வேர்ல்டு வந்து உண்மையாக ஆள்ற கிரகம் பார்த்தீங்கன்னா ராகு புதன் வச்சுக்கலாம். ராகு தான் எல்லா டெக்னாலஜி, அந்த எப்படிலாம் ஏமாற்றலாம் போயிட்டு, இந்த ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது ராகு சம்மந்த ராகுவோட காரணத்துக்கு தான் வருது வந்து. ஊரை அடித்து உலையில போடுறது ஒரு மாயை தோற்றம். ராகுனாவே மாயை தோற்றம் தான் வந்து. அது உண்மை கிடையாது, அது ஒரு நிழல் தான் வந்து. உண்மை போல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும் வந்து. புத்திசாலி தான் ராகு. அந்த புத்திசாலித்தனம் வந்து எப்படி சீட் பண்ணலாம், புத்திசாலி கிரகமான புதனோட சேர்ந்துச்சா. இப்போ உங்களை இதுதான் இப்போ எக்ஸாம்பிள், இந்த லக்னத்துக்கு மூணாம் வீடு வந்து கடகம், அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு. இதில் போய் சந்திரன் மாட்டினார்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி சந்திரன் இதில் போய் இருந்தார்னா வந்து அவருக்கு தவறான தொடர்புகள், நண்பர்கள் மூலிமா பணத்தை இழக்கிறது, நிம்மதியாக நிம்மதியான வாழ்க்கையிலேருந்து வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போகிறது, உடன் பிறந்தவர்கள், நெருங்கிய சொந்தக்காரங்க, இவங்க மூலிமா வந்து நான் நன் துரோகங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறது, போயிட்டு எங்கர் பிரதர் அவங்க மூலிமா, எங்கள் சிஸ்டர் மூலிமா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது, க்ளோஸ் ரிலேஷன்ஸு ஃப்ரெண்ட்ஸு மூலிமா வந்து இந்த வீட்டு அதிபதி சந்திரன் இந்த ஆ ரிஷபம் துலாம் ஆறாம் இடம் வரும், தனுஷ் எட்டாம் இடம் வரும், பன்னெண்டாம் இடம் வந்து இங்கே மேஷமாக வரும். இதில் போய் மாட்டினார்னா கண்டிப்பாக வந்து இந்த மூணாம் பாவ காரகத்துவம் தீய தொடர்புகள், தொடர்புகளால் போய் அவர் நிம்மதி இழந்து நிம்மதியற்ற வாழ்க்கையை அவர் சந்திக்க நேரிடும். அதே மாதிரி இந்த புதனும் ராகுவும் மூணாம் பாவத்தில் தொடர்பு ஏற்பட்டால் முக்கியமாக ஏன் இந்த இடத்துல புதன் போனோம்னா, இந்த இடத்துல புதன் வந்து பகை. சந்திரனோட வீடு புதனுக்கு சுத்தமாக பிடிக்காத வீடு. சந்திரனோட கடகராசியில் புதன் பகையாக இருப்பார். ராகுவும் வந்து இங்கே பகைன்ற ஒரு நிலைமையில் தான் இருப்பார். அதனால இன்கேஸ் ரிஷப லக்னமாக இருந்து மூணில் ரா புதன் ராகு இருந்துச்சுன்னா முக்கியமாக தசா புத்தி அந்த காலத்தில் உஷாராக இருங்க. ஏன்னா வந்து கான்டாக்ட்ஸ், இந்த கான்டாக்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்புகள் வரது நிறைய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு சீட்டிங்கில் போய் மாட்டிக்கணும். போயிட்டு நம்ம யாருன்னா ஸ்கெட்ச் போட்டு தூக்குறது அதெல்லாம் இந்த இதில் மாறுவாங்க. முக்கியமாக வந்து இந்த புதனும் ராகு வந்து இந்த எட்டு பன்னெண்டு ஆறாம் வீட்டில் கிரகங்களோட நட்சத்திர சாரத்தில் இருந்தாங்கன்னா டைரெக்டாக கனெக்ட் ஆகிடும். இன்னும் பிரச்சனை அதிகமே வந்து அறிவு திருடர்கள். புதன் புத்திசாலித்தனமாக யோசிக்க எல்லா அறிவும் வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. பகுத்தா அறிந்து ஆய்வாங்க. அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ், ரீசனிங், லாஜிக்கு ஃபுல்லாக வந்து இப்படிப்பட்ட பிளானட் போயிட்டு ராகுவோட இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ஏமாற்றலாம். இந்த விஷால் அர்ஜுன் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, எப்படி பேங்க் டிரான்சாக்ஷன் மூலமாக ஏமாற்றுவார் அர்ஜுன் வந்து, படம் பேர் ஞாபகம் இல்லைங்க. அதெல்லாம் காரணம் புதனும் ராகுவும் தான் வந்து. இவங்க வந்து எங்கே இருந்தாலும் பிரச்சனை. முக்கியமாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனை மாட்டுவாங்க. மூணாம் பாவத்தில் இருந்தாலும் காரணம் இந்த வீடு ரெண்டு பேருக்கும் பகையான வீடு. இவங்க ஒருவேளை பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாருன்னா அவரோட சாரத்தில் இருந்தாங்கன்னா டேரெக்டாக பன்னெண்டாம் வீட்டை இங்கேருந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதனால் வந்து மூணாம் வீட்டில் தீய கோள்கள் இருக்கக்கூடாது. இல்லை மூணாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்புல இருக்கக்கூடாது. இல்லை இங்கே ரா புதன் ராகு இருக்கும்போது கூட நட்சத்திரநாதனா வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகளில் கூட இவங்க கனெக்ட் ஆகக்கூடாது. அதனால் வந்து எப்பவுமே வந்து மூணாம் பாவகத்தில் தொடர்புகளில் கவனம் வை. அதுக்காக தான் வந்து அவேர்னஸ்ஸான ஒரு டாபிக் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். சேனலை பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks.